ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, எங்க ஊர் வார சந்தையில நடந்த ஒரு அழகான விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். சந்தையில பாத்தீங்கன்னா கலர் மீனுங்களாம் வித்துட்டு இருந்தாங்க. போகும்போது சரி நின்று வேடிக்கை பார்க்கலாம், தேவைப்பட்டதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருந்ததுங்க. மீனுங்களா கொஞ்சம் கம்மியாவும் இருந்தது. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதை சுத்தி இருந்த பசங்களா வந்து குட்டி குட்டி பசங்களா இருந்துச்சு. அப்பதாங்க பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். என்னடா நீங்க இருக்கீங்க, பெரியவங்க யாரும் இல்லைன்னா அக்கா நாங்க தாங்க சேல்ஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே எனக்கு அடடா அப்படின்னு தான் தோணுச்சு. எப்படிடா அப்படின்னா நாங்களே வளர்த்து நாங்களே வந்து சேல்ஸ் பண்றோம்க்கா, இந்த மாதிரி சந்தைங்க இருக்கும்போது அதே மாதிரி வீட்டுல வந்து யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுப்போம்க்கா அப்படின்னாங்க. என்னடா பண்ணுவீங்க அந்த காசெல்லாம் வச்சு? எங்களோட படிப்பு செலவுக்கு நாங்களே பார்த்துப்போம்க்கா, எங்களால முடிஞ்சாலும் நாங்க வந்து ஏர்ன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே வந்து பிரமிப்பா இருந்ததுங்க. சின்ன பசங்க எவ்வளவு அழகா வந்து மெச்சூர்டா பொறுப்பா பெத்தவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன். நல்ல விஷயம் இல்ல, இந்த வயசுல இந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கிறத பார்க்கும்போது. அதுவும் இல்லாம ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படணும்ன்றதை தெரிஞ்சுப்பாங்கல்ல. இப்படி இருக்க குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்பவே பிரைட்டா இருக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால என் பங்குக்கு எனக்கும் தேவையான கொஞ்சம் மீனுங்களை வாங்கிட்டு அவங்க விஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வேணும்னா நீங்களும் விஷ் பண்ணுங்க. பாய்.